புரட்சிக்கு வணக்கம் என்று சொன்னால் புரட்சி அடுத்த நாள் வரப்போவதில்லை. புரட்சிக்கு வணக்கம் என்பது 1920இல் ஒரு இஸ்லாமிய பெரியவர் உண்டாக்கிய முழக்கம். எல்லா மேடைகளிலும், பாஜக மேடையில் கூட இன்குலாப் ஜிந்தாபாத், இன்குலாப் சலாம் என்று சொல்கிறார்கள். நம்மளுடைய ரயில்வே ஸ்டேஷன் போனால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ரயில் நிலையம்னு. சரி, பெங்களூர் போனால் அங்கே கிராந்தி சங்கோலி ராமையா, கிராந்தி என்றாலும் புரட்சி தான். ஆனால் இந்த மாதிரி ஒரு வாசகத்தை ஒரு கூட்டத்தில் சொன்னார் என்று உளவுத்துறை வைக்கக்கூடிய அந்த அறிக்கையை பார்த்து, இதை நீங்கள் புரட்சிக்கு தூண்டுகிறீர்கள், இது சாதாரணமான முழக்கம் அல்ல, பிரெஞ்சு புரட்சியில் ராபஸ்பியர் சொன்னது போல் இருக்கிறது, ஆகவே இதை அனுமதிக்க முடியாது, பிணை கிடையாது. ஒரு JNU பல்கலைக்கழக மாணவருக்கு பிணை மறுப்பதற்கு டெல்லி உயர்நீதிமன்ற 2 நீதிபதிகள் ரொம்ப கஷ்டப்பட்டு எழுதுகிறாங்க இந்த மாதிரி ஒரு வாக்கியத்தை. இது சாதாரணமான முழக்கம் அல்ல, நீங்கள் தூண்டி விடுகிறீர்கள் என்று சொல்கிறார்கள். இதை பார்த்து எவ்வளவு பேர் இந்த மாதிரி டெல்லி உயர்நீதிமன்றம் ஒரு பிணை வழக்கில், உங்களுக்கெல்லாம் தெரியும், உமர் காலித் 4 வருடமாக சிறையில் இருக்கிறார். பிணை மறுபடியும் மறுபடியும் மறுக்கப்பட்டு வருகிறது பல்வேறு காரணங்களுக்காக. அதில் ஒரு காரணம், பிணை மறுப்பதற்கான காரணம் இந்த புத்தகத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நான் இந்த புத்தகத்தை பற்றி ஃபுல்லாக சொல்ல போகிறதில்ல, நீங்கள் எல்லாரும் வாங்கி படிக்கணும். சமசும் நானும் பேச வந்தபோது என்னை காஷ்மீர் பற்றியும் அவரை இந்த புத்தகத்தை பற்றியும் பேசுவதாக ஏற்பாடு பண்ணார்கள். நான் சொன்னேன், இந்த புத்தகத்துடைய தலைப்பு மிக அழகாக இருக்கிறது, இன்னும் எத்தனை காலத்திற்கு நிலவை கூண்டிலே அடைத்திருப்பீர்கள், ஆகவே நான் இதை பற்றி பேசுகிறேன் என்று சொல்லி நான் வாங்கினேன். இந்த புத்தகத்திலே 129வது பக்கத்தில் அந்த உயர்நீதிமன்றத்துடைய அந்த பிணை மனு மறுத்ததற்கான காரணம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதை படிப்பவர்களெல்லாம் சிரிப்பார்கள். இந்த நான் அதிகமாக அதை படிக்கப் போவதில்லை, நீங்கள் பாடுங்கள். அதிலே சொல்கிறார்கள், உமர் காலித் மாக்சிமிலியன் கூறியது போல் பயங்கரவாதமும் ஆயுதமும் புரட்சி என்கிற பார்வையில் பார்க்கிறாரா, அல்லது இந்தியாவின் முதல் பிரதமரான ஜவஹர்லால் நேருவின் பார்வையில் பார்க்கிறார்? நீங்கள் புரட்சி சலாம் என்று சொன்னால் யாரோட பார்வையில் பார்க்குறீங்க, ராபர்ஸ்பியர் அல்லது ஜவஹர்லால் நேருவா என்று கேள்வியை கேட்கிறார்கள். கேள்வியை கேட்டு அதற்கு பதிலும் சொல்லி பிணை மறுக்கப்படுகிற ஒரு காட்சியை நாம் இங்கே பார்க்கிறோம். இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் சிறையில் இருக்கக்கூடிய அரசியல் கைதிகளை பற்றிய ஆவணங்கள், எதற்காக கைது செய்யப்பட்டார்கள், அவர்கள் மீது என்ன குற்றம், அவர்கள் பிணையில் வெளியிடப்பட்டார்களா இல்லையா என்ற கேள்வியை நாம் எழுப்ப வேண்டும். நாம் துண்டு துண்டாக பத்திரிகையில் படிக்கிறோம். அவை எல்லாத்தையும் தொகுத்து இந்த புத்தகத்தில் இருக்கிறது. இந்த நிலவை எவ்வளவு நாள் கூண்டிலே அடைக்கப் போகிறீர்கள் என்ற கேள்வியை சுசித்ரா விஜயன் மிக தைரியமாக கேட்டிருக்கிறார்கள். நான் இதை பற்றி அதிகமாக சொல்வதற்கு நேரமில்லை, 10 நிமிடம் தான் கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே நான் சுருக்கமாக சொல்ல வருகிறேன். இந்த தலைப்புக்கு பிறகு இன்றைக்கு சிறையில் செல்லக்கூடிய கைதிகள் என்று பார்த்தால் ஆண்கள் தான். நான் ஏதோ ஆண்களுக்கு ஆதரவாக பேசவில்லை. ஆண்கள் தான் பெரும்பான்மை, சிறுபான்மை தான் பெண்கள். எல்லா சிறை கைதிகளுடைய கணக்கை எடுத்து பார்த்தால் தெரியும். அப்படி சிறைக்கு சென்ற பெண்கள் அவருடைய அனுபவங்களை பகிர்ந்திருக்கிறார்களா என்றால் மிக குறைவு. நாங்களெல்லாம் அரசியலிலே ஆரம்பத்தில் வந்தபோது ஜூலியஸ் பூசிக்கின் தூக்குமேடை, CA பாலனின் தூக்குமேடை நிழல், இப்படியெல்லாம் படித்து எங்கள் உணர்ச்சி வசப்பட்டிருக்கிறோம். ஆனால் பெண்கள் சிறை கைதியாகி தங்களுடைய அனுபவங்களை எல்லாம் பதிவு செய்திருக்கிறார் என்று பார்த்தால் கடந்த 60 வருட காலத்தில், 50 வருட காலத்தில் 3 புத்தகங்கள் தான் வந்திருக்கிறது ஆங்கிலத்தில். மற்ற இந்திய மொழிகள் எவ்வளோ ஒழிந்திருக்கு தெரியாது. முதல் முறையாக 1976ஆம் வருடம் ஒரு பிரிட்டிஷ் பெண்மணி மேரி டெய்லர், அவள் ஹசாரிபாக் சிறையிலே வைக்கப்படுகிறார். அப்பொழுது நக்சலைட் கலகம் தடை செய்யப்படுகிறது. அவள் ஒரு வருட காலம் பன்னாட்டு சக்திகள் கொடுத்த அழுத்தத்தின் பேரில் விடுதலை செய்யப்பட்டு மறுபடியும் ஐக்கிய ராஜ்யத்திற்கு செல்கிறார். அங்கே தன்னுடைய சிறை அனுபவங்களை எல்லாம் அவர் கட்டுரையாக எழுதி ஒரு புத்தகமாக வருகிறது. அந்த புத்தகம் my years in Indian prison. அந்த புத்தகம் வெளிநாட்டிலே வந்தபோது இந்திய சிறைகளுடைய கேவலமெல்லாம் வெளிநாட்டிலே அங்கே படம் காட்டி படுத்தப்பட்டது. அப்படி அது ஒரு பிரிட்டிஷ்காரருடைய அவதூறு என்றெல்லாம் மறுத்து பார்த்தார்கள். இது 1976இல் வந்த புத்தகம். அதற்கு பிறகு உங்களுக்கெல்லாம் தெரிந்திருக்கும், ஹைதராபாத்திலிருந்து ஜார்க்கண்டிலும் பழங்குடி மக்கள் பகுதியிலே வேலை செய்த அனுராதா என்ற பெண் ஹசாரிபாக் சிறையிலே வைக்கப்பட்டாள். அந்த பெண் திரும்பியும் பிணையில் வந்த பிறகு தெலுங்கு பத்திரிகையில் தன்னுடைய அனுபவங்களை பகிர்ந்தார்கள். அவர்கள் வைக்கப்பட்டிருந்த பகுதி பெண்கள் பகுதி. எல்லா விதமான குற்றம் செய்த பெண்களும் அந்த பகுதியில் இருந்தார்கள். அதையெல்லாம் தன்னுடைய அரசியல் கருத்தாக சொல்லாமல் அந்த பெண்களுடைய அனுபவத்தை எல்லாம் அவர் அந்த எழுத்திலே வடிவைத்திருக்கிறார்கள். அது ஆங்கிலத்திலே வந்திருக்கிறது. இப்போ தற்போது தமிழிலும் இந்த மாதம் வெளியே வருகிறது. ஒரு போராளியின் சிறை அனுபவங்கள். ஏன் நான் இந்த புத்தகத்தை பற்றி அதிகமாக சொல்கிறேன் என்பதை நான் பின்னால் விளக்குகிறேன். இது 2003ஆம் வருடம் இந்த நூல் வெளிவந்தது.
அதற்கு பிறகு இந்த பீமே கோரேகான் வழக்கில் கைது செய்யப்பட்ட 16 பேர், 16இல் 15 தான் மிஞ்சி இருக்கிறார்கள். அருட்தந்தை சாமியை அனுப்பிவிட்டார்கள். அதனால் PK 15 என்று வைத்துக் கொள்ளலாம். இந்த PK 15இல் சுதா பரத்வாஜ் என்ற பெண்மணி, அமெரிக்காவில் MITயிலே படித்தவர், தொழிற்சங்கத்திலே தன்னை ஈடுபடுத்தி கொண்டவர். அவரை இந்த வழக்கிலே கைது செய்தார்கள். எரவாடா சிறையிலே மரணக்கொட்டிலில் இருக்கக்கூடிய பெண்களை எல்லாம் அவர் பேட்டி கண்டு ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார்கள், ஃப்ரம் பேந்தி யார்டு என்று. பேந்தி என்று சொல்வது எரவாடா சிறையில் இருக்கக்கூடிய மரண தண்டனை கைதிகளுக்காக. இந்த 3 புத்தகங்களையும் படிக்கும்போது ஒரு விஷயம் தெளிவாக தெரிகிறது. பெண்கள் சிறைக்கு போனால் தங்களுடைய அனுபவங்களை மட்டுமல்ல, தங்களை சுற்றி இருக்கக்கூடிய பெண்களை வழியாக இந்த உலகத்தை பார்த்து அதன் மூலம் சில பதிவுகளை செய்கிறார்கள். நான் இந்த அனுராதா புத்தகத்துடைய தமிழ் வடிவத்திற்கு நான் முன்னுரை எழுதும்போது அந்த புத்தகத்தை படிக்க நேர்ந்தது. ஏன் அதையும் இதையும் நான் சொல்கிறேன் என்றால், சுசித்ரா விஜயன் நிலவை கூண்டில் எத்தனை நாள் அடைத்து வைக்கிறீர்கள், கூண்டில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தை நிலவே பார்க்காத ஒரு கதையை அதிலே சொல்லியிருக்கிறார். உங்களுக்கெல்லாம் தெரியும், பழங்குடி மக்கள் தங்களுடைய பெயர்களை கடவுளர் பெயரில் வைப்பதில்லை, இயற்கையின் பெயரில் வைக்கிறார்கள். அந்த பெண்ணின் பெயர் சாந்தினி, பெயரே நிலவுதான். அந்த குழந்தை அந்த ஹசாரிபாக் சிறையிலே 5 வருடம் இருக்கிறது. பகலெல்லாம் சுத்தவிட்ட அந்த சிறை அதிகாரிகள் 5 மணி ஆனால் பூட்டி விடுவார்கள். அதற்கு பிறகு மேலே இருக்கிற ஜன்னல் வழியாக எதையும் தெரியாது. அந்த குழந்தை நிலவை பார்க்காமலே வளர்கிறது. ஆனால் பெயர் சாந்தினி. பிறகு அந்த பெண் கைதிகளுக்கு ஒரு தொலைக்காட்சி பேட்டி வைத்திருக்கிறார்கள். அந்த தொலைக்காட்சி பேட்டியிலே ஒரு சினிமா வருகிறது. அந்த சினிமாவிலே நிலவு வருகிறது. இந்த குழந்தைக்கு அந்த நிலவு என்று காட்டுகிறார். நாமெல்லாம் நம் குழந்தைக்கு உணவு ஊட்டி விடும்போது நிலாவை காட்டி ஊட்டி விடுவார்கள். நிலாவிலே பாட்டி வடை சுடுகிறார்கள் பார். இப்போ நம்ம கண்ட்ரியில் ஒருத்தர் சுட்டுன்னு இருக்காரு, நிறையவே சொல்கிறாங்க. நிலவு கதைகளை சொல்லாமல் எந்த குழந்தையும் வளர்ந்தது கிடையாது. இந்த குழந்தை இது எங்கே இருக்கிறதுன்னு சொன்னால் அதை கை காட்டும். நிலவு எங்கே இருக்கிறது என்றால் அந்த தூர்தர்ஷன் போட்டியை தான் காட்டும். இந்த மாதிரி ஒரு கேவலமான சூழ்நிலையை இந்த நாட்டிலே பார்த்திருக்கிறோம். பிறகு ஒரு முறை அந்த சிறை கைதிகளுடைய வேண்டுகோள் படி அந்த ஹோலி பண்டிகை கொண்டாடுவதற்கு சிறை அதிகாரிகள் அனுமதிக்கிறார்கள். அன்று மொத்தம் அவர்கள் இரவிலே வெளியிருக்கிறார்கள். இந்த சாந்தினி முதல் முறையாக நிலவை பார்க்கிறார். அவளுக்கு தாங்க முடியாத ஒரு அதிசயம். இதுவரை தொலைபேசியிலே பேத்த அந்த பெண் நேரிலே பார்க்கும் பொழுது அந்த நிலவு வேறு விதமாக தெரிகிறது. இதை சாந்தினி நிலவை பார்த்த கதை கூட அந்த புத்தகத்தில் இருக்கிறது. சிறை கைதிகள் அனுபவத்தை பற்றி சொல்லும்போது நான் இதை சொல்ல வேண்டும். ஏனென்றால் இது போன்ற மிருதுவான அனுபவங்களை எல்லாம் ஆண்கள் அனுபவித்ததில்லை. அனுபவித்தாலும் அவர்களால் அதை பட்டியலிட முடியாது. இந்த புத்தகத்திலே பல சிறை கொடுமைகள் இருக்கின்றது. ஆனாலும் இது போன்ற மென்மையான கதைகள் மூலம் சாதாரண மக்கள் மத்தியிலே ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படக்கூடிய சூழ்நிலை உருவாகாது. ஒரு அச்ச உணர்வு தான் வரும் என்பதை நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன். அந்த 3 புத்தகங்களையும் பெண்கள் தாங்கள் சிறையிலே அனுபவித்ததெல்லாம் நாம் பார்க்கும்பொழுது ஒரு விஷயம் தெளிவாக இருக்கிறது. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த அரசாங்கத்துக்கு எந்த விதமான வேற்றுமையும் கிடையாது. அதனால் நாம் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். இதிலே பாலின வேற்றுமையை அவர்கள் காட்டுவதில்லை. யாராக இருந்தாலும் உள்ளே போய் பார்த்துக்கலாம் என்று சொல்கிறார்கள். இந்த பீமா கோரேகான் வழக்கில் 16-15 ஆன அந்த கதை அருள் தந்தை ஸ்டான் சாமி அவர்கள், ஸ்டானிஸ்லாஸ் லூர்து சாமி என்ற முழு பெயரை ஸ்டான் சாமி என்று அன்புடன் அழைப்பார்கள். நம்முடைய விரகனூர் அரியலூரிலே பிறந்து பெங்களூரிலே தன்னுடைய சமூக சேவையை தொடங்கி அதெல்லாம் தன்னுடைய மனதுக்கு ஒற்று வராமல் ஜார்க்கண்டிலே சென்று 35 வருடங்கள் அங்கே ஜார்க்கண்ட் இளைஞர்கள் மத்தியிலே அவர்கள் வேலை செய்தார்கள். அவரையும் பிடித்து வைத்து விட்டார்கள். போன வாரம் அந்த விரகனூரிலே அவருடைய மார்பளவு சிலை திறக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய 4வது நினைவேந்தல் கொண்டாடப்பட்டிருக்கிறது. நம்முடைய திமுக தலைவர் கனிமொழி அவர்கள் அதிலே நேரில் பங்கேற்கிறார்கள். விடுதலை சிறுத்தை தலைவர்கள் திருமாவளவனும் போனார்கள். இப்படிப்பட்ட ஒரு மகத்தான தியாகம், தன் வாழ்க்கையையே அழித்து கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை பழங்குடி மக்களுக்குத்தான் செலவழிப்பேன் என்று சொல்லி அந்த ஜார்க்கண்ட் இளைஞர்கள் மத்தியிலே சென்று வேலை செய்தார்கள். ஒன்றும் பெரிய புரட்சியெல்லாம் இல்லை. அவர் வைத்த மூன்றே மூன்று கோஷம்தான்: ஜல் ஜங்கிள் ஜமீன், நிலம் நீர் வனம், இதை விட்டு விடாதீர்கள். அதற்காக ஜெயிலில் போடுவாங்களா? இதுதான் கேள்வி. இன்றைக்கு பிர்சா முண்டா அந்த ஜார்க்கண்ட் பழங்குடியின தலைவருடைய 150வது வருடத்தை கொண்டாடுகிறோம். இந்த 3 கோஷத்தை எழுப்பியதற்காக வெள்ளைக்காரன் சிறையில் அடைத்து தூக்கு தண்டனை போட்டார்கள். தூக்கு தண்டனை போட்ட பிறகு ஒரு தியாகியான பிறகு ஒரு சபால்டன் ஹீரோ என்று சொல்லக்கூடியவனை நமக்கெல்லாம் தெரியாது, பிர்சா முண்டா என்ன என்றால் தெரியாது. ஆனால் இன்றைக்கு ராஞ்சி விமான நிலையம் போனால் அந்த விமான நிலையத்தின் பெயரே பிர்சா முண்டா விமான நிலையம். ஒரு விமான நிலையத்துக்கு பேர் சூட்டிவிட்டால் தியாகிகள் செய்த உணர்ச்சியிலெல்லாம் நீங்கள் முடித்து விட்டீர்களா? அதே கோஷத்தை, நீர் நிலம் வனம் என்ற கோஷத்தை அருட்தந்தை ஸ்டான் சாமி அவர்கள் எழுப்பிய போது அவரை சிறையில் வைத்து விட்டார். அவருக்கு 87 வயசு, பார்க்கின்சன் வியாதியை பீடிக்கப்பட்டிருக்கிறார். ஒரு சின்ன கோப்பையை கூட கையிலே எடுத்துக்கொள்ள முடியாது. தண்ணீர் அருந்த வேண்டும் என்றால் தண்ணீர் எல்லாம் அவருடைய உடையிலே அவர் அந்த தலூஜா சிறையில் அதிகாரியிடம் கேட்டார், எனக்கு ஒரு உறிஞ்சுவதற்கு ஒரு ஸ்ட்ரா கொடுங்க, ஒரு உறிஞ்சான் அல்லது சிப்பர் என்று சொல்லலாம். சிறை அதிகாரிகள் தங்களுடைய விதி புத்தகத்தை எல்லாம் பார்த்துவிட்டு விதியில் இடமில்லை என்று சொல்லிவிட்டார். ஒரு சாதாரண பழக்கடைக்காரன் ஒரு பழசாறு வாங்கினால் ஒரு உறிஞ்சான் மட்டும் இல்லை, ரெண்டு கூட எடுத்துக்கலாம், அதுக்கு விலை கிடையாது. விலையில்லா பொருளுக்கு அந்த சிறைச்சாலையிலே தட்டுப்பாடு. இதை கேட்ட பிறகு பல சாதாரண மனிதாபிமான மக்கள் கார்ட்டூன் கார்ட்டூனாக அந்த சிறைச்சாலைக்கு பார்சல் அனுப்பினார்கள். உங்களிடம் பணம் இல்லை என்றால் எங்களுடைய ஐயாவுக்கு இதை இந்த உறிஞ்சானை கொடுங்கள் என்று. ஆனால் சிறை அதிகாரிகள் அந்த சிறை விதிகளை மட்டும்தான் பார்த்தார்களே ஒழிய கடைசியில் அந்த உறிஞ்சானும் இல்லாமல், மருத்துவ வசதி இல்லாமல் அருட்தந்தை சாமி அவர்கள் இறந்து விட்டார்கள். அவருடைய நினைவாகத்தான் 4 வருடமாக எல்லா கூட்டத்திலும் நான் இதை பார்ப்பேன். இதை என்னோட பையிலே எப்பயுமே இருக்கும். இதை எடுத்து வைத்தவுடன் பார்ப்பவர்கள் இது என்ன என்று கேட்பார்கள். இதுதான் அருட்தந்தை சாமி அவர்கள் அவருடைய கடைசி காலம். சிறை விதிகளை பற்றி பேசுகிறார்களே, இவர்கள் எந்த சிறை விதிகளை பற்றி படித்தார்கள், எந்த சிறை விதி? இதுக்காக நீதிமன்றத்துக்கு சென்றார். நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதியரசர்கள் உண்மையிலேயே சட்டம் மட்டும் இல்லாமல் மனிதாபிமானத்தை அவர்கள் கொண்டிருந்தால் அடுத்த நிமிடமே அதை கொடுத்திருப்பார்கள். அதற்கு பதிலாக நாங்கள் அரசு தரப்பு வழக்கறிஞரை கேட்டுக்கொண்டு பதில் சொல்கிறோம். நான் அதிகமாக ஒரு வன்மையான சொற்களை பயன்படுத்தவில்லை. இப்படிப்பட்டவர்களெல்லாம் எப்படி அந்த மேஜையிலே அமர்ந்திருக்கிறார்கள் என்ற கேள்வியை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். சிறைக்கு செல்வது என்பது ஒன்று, அரசியல்காரனுக்காக சிறைக்கு செல்வது என்று ஒன்று. அப்படி சிறை சென்றாலும் சிறையிலே அவர்கள் படக்கூடிய அந்த அனுபவங்கள் அது மற்றவர்களை அச்சமுறுத்தாமல் அவர் மீது ஆத்திரம் கொண்ட ஒரு சூழ்நிலையை உண்டாக்க வேண்டும். அதனால் தான் இந்த உறிஞ்சானை நான் உங்கள் முன்னால் வைத்திருக்கிறேன். அதே போல் இந்த புத்தகத்தில் கைதான 15 பேர் பற்றியும் பல தகவல் இருக்கின்றன. நான் அதை இந்த விரிவாக சொல்லவில்லை. அதில் கைது செய்யப்பட்ட ஒருவர் நவ்லாக்கா என்ற ஒரு அறிவாளி, ஒரு அறிவுஜீவி, பல மேலை நாடுகளிலே உரையாற்றியவர். குறிப்பாக உரையிலே காஷ்மீர் இருந்தால் உள்ளூரிலே டேஞ்சர் தான். அந்த ஆபாயம் அவருக்கும் வந்தது. அவரை கைது செய்து பம்பாய்க்கு கடத்த பார்த்தார்கள். ஆனால் மனிதாபிமானமுள்ள சில நீதிபதிகள் இன்றைக்கும் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் இருந்ததனால் டாக்டர் முரளிதர் அவர்கள் அந்த நாடு கடத்தல்ல, மாநில கடத்தலை தடுத்து விட்டார்கள். அந்த வழக்கு டெல்லி உயர்நீதிமன்றத்தோட வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு காலையில் 5 மணிக்கு அந்த அமர்வு அமர்ந்தது. இதை பார்த்தவுடன் எல்லாருக்கும் ஆச்சரியம். அது எப்படி நீதிபதி 5 மணிக்கு இப்படி ஒரு உத்தரவை கொடுக்கிறார்? மனிதாபிமானத்திற்கு என்றைக்குமே நேரம் கிடையாது. என்னை பலர் கேட்பார்கள், நீங்கள் எப்பொழுது இடைக்கால உத்தரவு தருவீர்கள், ரொம்ப கஞ்சமாக பிரபுவாக இருக்கிறீர்களே கேட்பார்கள். நான் சொல்வேன், நான் தூக்கத்தில் என் காதில் ஒருவரை மரண தண்டனை கொடுக்க போகிறார் என்றால் தூக்கத்திலே கூட நான் தடை உத்தரவு கொடுப்பேன். ஏனென்றால் சில விஷயங்களை எல்லாம் நாம் கொடுக்கவில்லை என்றால் அந்த உயிர் திரும்பி வராது. அருட்தந்தை சாமியுடைய உயிர் திரும்பி வராது. ஆனால் திரும்பி வராத ஒரு தியாகிக்கு நாம் ஏதாவது செய்ய வேண்டும் என்றால், நான் கூட முதலமைச்சரிடம் சொன்னேன், தகைசால் தமிழர் என்று சொல்கிறீர்கள், அந்த விளக்கத்திற்கு இன்றைக்கு யாராவது ஒருத்தர் உண்மையிலே அந்த இலக்கணத்துக்கு உட்பட்டால் அது அருட்தந்தை சாமி அவர்கள் தான். குடும்பம் இல்லை, நாடு கடந்து எங்கேயோ இருக்கக்கூடிய பழங்குடி மக்களுக்கு எந்தவித பயனும் எதிர்பார்க்காமல் வேலை செய்த ஒரு உன்னதமான தமிழர், அவருக்கு நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று நான் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறேன். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் சின்ன சின்ன விஷயங்களிலே தான் இந்த அரசாங்கத்துடைய அசிங்கம் எல்லாம் வெளியே வரும். அதில் தான் இந்த பிஜி வுட்ஹவுஸ் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஒரு படிச்சு சிரித்து பார்த்துட்டு அப்படி போட்டு போகிற புக்கு தான். டைம் பாஸ் என்று சொல்வார். காலம் கடத்துவதற்காக ஒரு சின்ன சிரிப்புகளுக்காக நாம் பல நேரம் வடிவேலு காமிக் சீன்லாம் பார்க்குற மாதிரி இதுவும் படிச்சுட்டு போகிறோம். நவ்லாக்கா அந்த தலூஜா சிறையில் இருக்கும் பொழுது எனக்கு இங்கே ஒன்றுமே ஓடலை, எனக்கு படிக்கிறதுக்கு ஏதாவது புக் கொடுங்க. அவருடைய குடும்பம் 27 புத்தகங்களை கொடுத்தார்கள். ஆனால் சிறை அதிகாரிகள் அதை எடுத்து அவருக்கு கொடுக்க மறுத்து விட்டார்கள். சிறை விதிகளிலே அப்படிப்பட்ட எந்த தடையும் இல்லை. நீதிமன்றம், மறுபடியும் நீதிமன்றம் தான் சொன்னார்கள். நீதிபதி கேட்டார், இந்த புத்தகம் கொடுப்பதில் உங்களுக்கு என்ன உங்களுக்கு அச்சம் இருக்கிறது? புத்தகத்தை எல்லாம் கொடுத்து விட்டார்கள். 27 புத்தகத்தில் 26 மட்டும் கொடுத்து விட்டார்கள். ஆனால் நவ்லாக்கா வீட்டிலிருந்து அந்த பட்டியலில் ஒரு புத்தகம் கொடுக்கப்படாமல் இருந்தவுடன் மறுபடியும் நவ்லாக்கா சொல்கிறார், அந்த புத்தகத்தை கொடுக்கவில்லையே, அதை சிறை அதிகாரிகள் கைப்பற்றி வைத்து விட்டார்கள். மறுபடியும் இந்த வழக்கு நீதிமன்றத்துக்கு செல்கிறது. நீதிமன்றம் நீதிபதி கேட்கிறார், அது என்ன புத்தகம் என்று. பிஜி வுட்ஹவுஸ். நீதிபதியே சிரிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தது. ஏனென்றால் யாரும் இதை பார்த்து ஜெயிலை உடைச்சிட்டு போக போகிறது, இது அது மாதிரி ஒரு புத்தகமே கிடையாது. ஆத்திரமடைந்த நீதிபதி பம்பாய் சிறை அதிகாரிகளை கேட்டார், ஏன் இந்த புத்தகத்தை கொடுக்கவில்லை என்று கேட்டார். We thought it is seditious என்று சொன்னார். அது ஏதோ இந்த அரசை கவுக்கக்கூடிய சதி இருக்கிற புத்தகம் என்று நினைத்தோம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலும் அதை பார்க்கும்பொழுது நமக்கு ஒரு பிரச்சனை, ஒரு முக்கியமான பிரச்சனை நமக்கு என்னென்னா, இதை கூட அனுமதிக்காத ஒரு அரசாங்கம் இந்த நாட்டில் இருக்கிறதா என்ற கேள்வியை நீங்கள் கேட்க வேண்டும். அந்த நாம் அருட்தந்தை சுவாமியை இன்றைக்கு சிலாகித்து பேசுகிறோம், தியாகி என்று சொல்கிறோம், பழங்குடி மக்களுக்கு தன்னுடைய உயிரை அர்ப்பணித்தார் என்று சொல்கிறோம். ஆனால் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு வடசாதி கும்பல் அதை தாங்க முடியவில்லை. கடந்த வாரம் விரகனூரிலே அவருடைய 4ஆம் நினைவேந்தல் நடக்கும் பொழுது இந்து முன்னணி சார்பாக ஒரு அறிக்கை விட்டார்கள். நான் இதை இங்கே சொல்லாமல் இருக்க முடியாது, ஏனென்றால் நீங்கள் அந்த அறிக்கைக்கு உடன்பட வேண்டாம். ஆனால் பழங்குடி மக்கள் பக்கத்தில் இருப்பவர்களை எந்த மாதிரியெல்லாம் கேவலப்படுத்துகிறார்கள் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த இந்து முன்னணி தலைவர் காடேஸ்வரர், அவர் பேர் காடேஸ்வர சுப்பிரமணியம், அது எந்த காட்டிலே வந்தார் தெரியாது. அவர் சொல்லுகிறார், திருச்சி மாவட்டம் விரகலூர் கிராமத்தை சேர்ந்த ஸ்டானிஸ்லாஸ் லூர்துசாமி என்னும் ஸ்டான்சாமி கத்தோலிக்க அடிப்படைவாதி, ஜெசூயிட் பிரிவை சேர்ந்த பாதிரி. இவர் வனவாசிகள் மற்றும் பட்டியலின சமூகத்திற்கு சேவை செய்வதாக கூறி ஜார்க்கண்ட் மாநிலத்தில் அமைப்பை நிறுவி அதன் மூலம் வெளிநாட்டிலிருந்து நிதியை பெற்று வந்தவர். அந்த நிதியை சிறையில் உள்ள மாவோயிஸ்ட் கைதிகள் வெளியே கொண்டு வர பயன்படுத்தியுள்ளார். மேலும் வனவாசிகள் மற்றும் பட்டியல் சமூகத்தினை அறியாமை பயன்படுத்தி அவரிடையே மாவோயிஸ்ட் சிந்தனை விதைக்கும் சதி செயலை செய்த நகர்ப்புற மாவோயிஸ்ட், அர்பன் நக்சலைட், புதுசான ஒரு வார்த்தை. இன்னைக்கு கூட அந்த பிஜேபியோட ஒரு தலைவர் இருக்கார், அகில இந்திய தலைவர் ஒருத்தர், அவரை நீதியரசர் சந்துரு ஒரு அர்பன் நக்சலைட். யாராக இருந்தாலும் அர்பன் நக்சலைட், அது என்னன்னு தெரியாது. இப்போ ரூரல் நக்சலைட்னு ஒன்று இருக்குது, அப்புறம் அர்பன் நக்சலைட்னு ஒன்று இருக்காங்க, அதுவும் தெரியாது. ஃபாதர் ஸ்டான்சாமி பண்ண ஒரே குற்றம், பல இளைஞர்களை காலவரையற்று காவல்துறை கடத்தி சென்று சிறையிலே வைத்திருக்கிறார்கள். இவர்கள் செய்த குற்றம் என்ன? அப்படி அவர்கள் குற்றம் எதுவும் செய்யவில்லை என்றால், முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யவில்லை என்றால் அவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்று இந்திய அரசமைப்பு சட்டத்தின்படி ஒரு வழக்கை ஜார்க்கண்ட் உயர்நீதிமன்றத்திலே தொடர்ந்தார். அவ்வளோதான். அந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகளுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. ஏனென்றால் பல பேருக்கு எந்த பேப்பரும் கிடையாது, ஆனால் உள்ளே வச்சிருக்காங்க. அது நம்ம நாட்டுக்கு ஒன்றும் புதுசு கிடையாது. இப்போ கூட பார்த்தோம், உள்ளே வைக்காமலே விசாரணை ஒன்று நடக்கும். அதுவும் மாவட்ட காவல்துறை அதிகாரியுடைய ஸ்பெஷல் படைன்னு ஒன்று தனியாக இருக்குது. நம்பர் பிளேட் இல்லாமலே போய் ஆளை பிடிச்சி அடிப்பாங்க. இதை விட கொடுமைகளை எல்லாம் அந்த ஜார்க்கண்ட் இளைஞர்கள் அடைந்தார்கள். அவங்க வேதாந்தா எங்களை சுரண்டக்கூடாது, எங்கள் வனத்தை திருடாதீர்கள், எங்கள் நீரை பறித்து கொள்ளாதீர்கள், எங்களுடைய நிலத்தை பிடிக்கிக் கொள்ளாதீர்கள், ஒரே கோஷம்தான்.
இந்த ஃபாதர் ஸ்டான்சாமியுடைய வழக்கு தொடர்ச்சியாக விசாரணைக்கு வரும்போது சில பேரை எல்லாம் அவர்கள் விடுதலை செய்ய வேண்டிய சூழ்நிலை இருந்தது. விடுதலையும் பெற்றார்கள். ஆனால் உள்ளூர் காவல்துறைக்கு அதை ஒத்துக்கொள்ளவில்லை. ஒரு வெள்ளை அங்கி அணிந்த ஒரு அருள் தந்தை இந்த மாதிரி வேலையில் இருந்தால் நமக்கு டேஞ்சர், உள்ளே பிடிச்சி வை. என்ன காரணமோ பார்த்துக்கலாம். இப்போது இந்து முன்னணி ஒரு காரணம் சொல்கிறாங்க, ஆனால் இந்த காரணம் அந்த குற்றப்பத்திரிகை எதுலேயும் கிடையாது. இது வரைக்கும் அந்த மாதிரி யாருமே சொன்னது கிடையாது. ஏதோ ஒரு காரணம், அப்புறம் பார்த்துக்கலாம் என்று சொல்கிறார்கள். இந்த மாதிரியான அறிவிலித்தனமான சங்கி பிரச்சாரங்களை முடி அழிக்க வேண்டும் என்றால் இந்த கருத்தாயுதம் தேவை. இதை தயவு செய்து எல்லோரும் வாங்கி படிக்க வேண்டும், மற்றவர்களுக்கும் படிக்க சொல்லுவோம். நான் ஒரு நூலகத்திலிருந்து, இந்த நூலகத்தில் 1,00,000 புத்தகம் இருக்குது. ஆனால் இந்த புத்தகம் இன்னும் வரல. ஒருவேளை வரலாம், வராமலும் இருக்கலாம். ஆனால் நம்முடைய கடமை இந்த நூலகத்தை தாண்டி மக்களிடம் இந்த கருத்தாயுதத்தை எடுத்து சேர்க்க வேண்டும் என்பது முதல் என்னுடைய கோரிக்கை. இந்த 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 பீமே கோரேகான் வழக்கை பற்றி இதில் விரிவாக இருக்கிறது. சாய்பாபா மேல் போட்ட வழக்கு விரிவாக இருக்கிறது. அதே போல் இந்த டெல்லி கலவர வழக்கும் விரிவாக இருக்கிறது. டெல்லி கலவர வழக்கிலே பல மாணவர்கள் உள்ளே இருக்கிறார்கள். இன்னும் அதற்கான ஆதாரங்கள் அவர்கள் எதுவும் காட்டவில்லை. 5 வருடமாக இருக்கிறார்கள். இதுக்கெல்லாம் உச்சகட்டம் ஒரு உப்பா என்ற சட்டம் தான். 1967 ஒரு சாதாரண சட்டமாக காங்கிரஸ் ஆட்சியிலே கொண்டு வரப்பட்டது. பின்னர் தடாவும் பொடா போன்ற தீவிரவாத சட்டங்களெல்லாம் காலாவதியான பிறகு அது மேலும் ஒரு சட்டம் வேண்டும் என்று சொல்லி இந்த சட்டத்தை திருத்தி இருக்கிறார். பிணை வேண்டுமென்றால் நீ குற்றமற்றவன் என்று நிரூபிக்க வேண்டும். ஒருவன் வாக்குமூலம் கொடுத்தால் அதுவே சாட்சியாகும். சாட்சி கிடைக்கவில்லை என்னால் உங்கள் கம்ப்யூட்டருக்குள்ளே நாங்களே விஷயத்தை உள்ளே தெரிவிக்கிறோம். 2 மேலை நாட்டை சேர்ந்த சோதனை சாலைகளில் ஃபாதர் ஸ்டான்சாமியுடைய கம்ப்யூட்டர் உள்ளே நுழையப்பட்டிருக்கிறது என்று அறிக்கை கொடுத்திருக்கிறார்கள். இன்னை வரையில் அரசிடமிருந்து எந்த பதிலும் இல்லை. இப்படி நாம் எவ்வளவு பேரை தொடர்ச்சியாக நாம் இழந்து கொள்ளப் போகிறோம் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த 3 வழக்கிலிருந்தும் 3 விஷயத்தை நாம் கற்றுக்கொள்ளலாம். பழங்குடியின மக்களை பற்றி ஒன்று, பட்டியலின மக்களை பற்றி ஒன்று, இஸ்லாமியர்களை பற்றி ஒன்று. இந்த 3 பேரும் இன்றைக்கு ஒரு பாதகமான சூழ்நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்களை வைத்திருக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் இந்த வருடம் நெருக்கடி நிலை பிரகடனம் செய்த அன்று 25வது ஜூன் 1975 வருடம் இந்த நாட்டிலே உள்நாட்டு நெருக்கடி கொண்டு வரப்பட்டது. மனித உரிமைகள் எல்லாம் பறிக்கப்பட்டது. எல்லாம் நாம் பத்திரிகையில் படிச்சிருக்கோம். ஆனால் 50 வருடம் கழித்து ஒரு அரசாங்கம் அந்த நினைவு தினத்தை கொண்டாட வேண்டும் என்று அறிவிக்கிறார்கள். அதுக்கு ஒரு அரசாங்க அரசாங்கம் உத்தரவு வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த உத்தரவு சம்விதான் ஹத்ய திவாஸ், எல்லாம் இப்போ இந்தியில் தான் இருக்கும். இந்தியில் தான் சம்விதான் ஹத்ய திவாஸ் என்றால் டெமோக்ரஸி மர்டர் தினம். நான் கேட்கிறேன், உள்நாட்டு நெருக்கடியை எதிர்க்கக்கூடிய நீங்கள் எந்த நெருக்கடியுமே இல்லாமல் நெருக்கடியை விட ஒரு மோசமான சூழ்நிலையை நீங்கள் நடத்தி கொண்டிருக்கிறீர்களே, அதை எந்த தினமாக கொண்டாடுவது? இந்த கேள்வியை நாம் எழுப்ப வேண்டும். அப்படி எழுப்ப வேண்டும் என்றால் ரெண்டு விஷயம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு ஆபரேஷன் சிந்தூர், துல்லிய தாக்குதல் என்றெல்லாம் சொல்கிறார்கள். என்ன வேணால் பாராட்டின்னு போட்டோம், அதை பற்றி இல்லை. நமக்கு 25% பெட்ரோல் வரி போட போகிறா இல்லையா, யார் போடுறா அதெல்லாம். ஆனால் நான் இன்று சொல்கிறேன், இந்த ஆபரேஷன் சிந்தூர் நடக்கின்ற அதே தினத்தில் இந்திய இராணுவ படைகள் சத்தீஸ்கர் மாநிலத்தில் ஆபரேஷன் காகர் என்று ஒரு ஆபரேஷன் நடத்தினார்கள். அதில் 29 பழங்குடி மக்கள் இறந்து விட்டார்கள். அதை பற்றி நாம் என்னைக்காவது யோசிச்சிருக்கோம்? 26 பேர் இறந்ததற்கு நாம் எதிர்த்தாக்குதல் நடத்துகிறோம், துல்லிய தாக்குதல் நடத்துகிறோம். அதே இராணுவ படை உள்நாட்டிலே இப்படிப்பட்ட ஒரு செயலை செய்கிறார்களே, யோசித்து பார்த்திருக்கோமா? இவையெல்லாம் நம்மிடமிருந்து மறைக்கப்படுகிறது. நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இதே சத்தீஸ்கர் மாநிலத்தில் இதற்கு முன்னால் இருந்த ஆட்சியாளர்கள் பழங்குடி மக்களில் சில பேரை தேர்ந்தெடுத்து அவரிடம் ஆயுத பயிற்சி கொடுத்து அவர்களுக்கு மாத சம்பளம் கொடுத்து அவர்களை மற்ற பழங்குடி மக்களை தாக்குவதற்கு பயன்படுத்தினார். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் ஒரு ஆயுதம் தாங்கிய ஒரு ரவுடி கோஷ்டியை உருவாக்கினார்கள். அதற்கு பெயர் சல்வா ஜுடூம். அந்த படைக்கு பெயர் சல்வா ஜுடூம். இப்படி ஒரு படையை இந்திய அரசு உருவாக்க முடியுமா? மக்கள் கொடுக்கக்கூடிய வரி பணத்தை இப்படி பயன்படுத்த முடியுமா என்ற கேள்வி எழுப்பப்பட்டது. டெல்லி பல்கலையைச் சேர்ந்த ஒரு பேராசிரியர் திருமதி நந்தினி சுந்தர் என்ற பேராசிரியர் வழக்கை தொடர்ந்தார், பொதுநல வழக்கு. உச்ச நீதிமன்றம் அதை விசாரித்து சல்வா ஜுடூம் is unconstitutional, இந்திய அரசமைப்பு சட்டத்தில் தனியாருக்கு ஆயுதம் கொடுத்து அவருக்கு ஊதியமும் கொடுத்து இப்படிப்பட்ட தடை செய்வதற்கு எந்த இடமும் இல்லை என்று அவர்கள் தெரிவித்தார்கள். நாமெல்லாம் சந்தோஷப்பட்டோம். இந்திய உச்சநீதிமன்றம் இன்றும் உயிர் துடிப்புடன் இருக்கிறது என்று நினைத்தோம். ஆனால் அந்த நினைப்பெல்லாம் ரொம்ப நாள் ஓடவில்லை. ஏனென்றால் போன வருடம் சத்தீஸ்கர் மாநிலம் அதே பாணியில் ஒரு புதிய சட்டத்தை இயற்றினார்கள். இதே பாணியில் தனிப்பட்ட ஆட்களுக்கு பயிற்சி கொடுத்து அவர்களை இந்த தாக்குதலில் பயன்படுத்துவது, அதாவது ஒரு அட்வான்ஸ் ஃபோர்ஸ் அல்லது ஒரு பஃபர், நீங்கள் முன்னாடி போங்க, செத்து போங்க, நாங்கள் பின்னாடி பார்த்துக்கிறோம் அப்படிங்கிற ஒரு ஃப்ரான்டியர் ஃபோர்ஸை உருவாக்கினார்கள். இதே நந்தினி சுந்தர் இதே உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார்கள். நீங்கள் சொன்ன சல்வா ஜுடூம் மறுபடியும் வந்திருக்கிறது என்று. அது வேற, இது வேற, இந்த சட்டம் செல்லும் என்று உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கார்.
எந்த நேரத்தில் நாம் உத்தரவு கிடைக்கும், எந்த நேரத்தில் உத்தரவு கிடைக்காதுன்னு யாருக்கும் தெரியாது. இந்த மாதிரியான சூழ்நிலையை நமக்கு முக்கியமான கடமை மக்களுடைய கருத்தை ஒருமுகப்படுத்துதல், தயார் செய்தல். அதற்கு இந்த புத்தகம் இன்னும் எத்தனை காலத்திற்கு நிலவை கூண்டிலே அடைத்து வைக்க முடியும் என்ற கேள்வியை சுசித்ரா விஜயன் எழுப்பியிருக்கிறார்கள். மிக அற்புதமான தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. இந்த புத்தகத்தை அறிமுகப்படுத்துவதிலே நான் மிக பெருமை கொள்கிறேன். இதை வாழ்த்தி விடைபெறுகிறேன். வணக்கம்.